ஜனவரி மாசம் இவனுங்க பட்டியல் போடுறப்போ நம்ம பேர் இல்லைன்னா தமிழ்நாட்டில் தேர்தல் நடக்கக்கூடாது சொல்லிட்டான். தமிழ்நாட்டில் தேர்தல் ஆணையம் எவனும் இங்க வந்துடக்கூடாது. அங்க லட்சம் பேர், 10 லட்சம் பேர், 20 லட்சம் பேர் முறையான கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் எங்களது பெயர்கள் நீக்கப்படும் என்றால் தமிழ்நாட்டில் தேர்தல் ஆணையம் தேவையில்லை என்கின்ற முடிவை நாங்கள் எடுக்க வேண்டியிருக்கும். நாங்க பாத்துக்கிறோம் எங்களை யார் ஆள்றது என்பதை. நீ டெல்லிக்காரன் வந்து எங்கள் தேர்தல் நடத்தி எங்களுடைய தலைமையை யார் என்பதை முடிவு செய்வதற்கான எந்த யோக்கியதையும் எந்த டெல்லிக்காரனுக்கும் நாங்கள் தர முடியாது. இந்த போராட்டத்தில் எல்லா கட்சியும் இறங்கணும். நாம் தமிழர் கட்சி இறங்கணும். ஈழம் ஈழம் என்று சொல்லி 16 வருடமாக ஏமாற்றியது போதும். உனக்கு ஓட்டு உழுகாது, இப்ப நீ இறங்கு. அதே போலத்தான் விஜய், நீங்க அறிக்கை ஓட்டுலாம் பத்தாது சார். நாங்களெல்லாம் கிளம்பி உங்க வீட்டுக்கு வந்து ஓட்டு போட முடியாது, நீங்க வீதிக்கு வந்தாகணும். நாங்களா வந்து உங்க வீட்டுக்கு வந்து ஓட்டு போட முடியும் எல்லாத்துக்கும். நீங்க வீதிக்கு வந்து உங்க கட்சிக்காரரை இறங்கி அரசியலாக்கி வீதியில இறக்கி நிறுத்துங்க. எஸ்ஐஆருக்கு அறிக்கை போட்டா போதுமா? ஹரியானாவில் 8ல 1 வாக்கு திருட்டு வாக்குன்னு சொன்னதுக்கு இதுவரைக்கும் தேர்தல் ஆணையத்திலிருந்து பதில் இல்லை. பீகாரில் 35 லட்சம், 40 லட்சம், 60 லட்சம் என்று வாக்காளர் நீக்கப்பட்டதற்கு எந்த பதிலும் சொல்லலைன்னா நாங்க கேட்கறதுக்கு பதில் சொல்றதுக்கு தான் தேர்தல் ஆணையருக்கு சம்பளமும் நாங்க சோறும் போடுறோமே ஒழிய பிஜேபிக்கு வாலாட்டுறதுக்காக நாங்க உங்களை அங்க வைக்கிறேன். ஏன் போன வருஷம் தானே நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது, அன்னைக்கு எஸ்ஐஆர் நீ நடத்திருக்கணும்ல, அதற்கு முன்னாடி நடத்திருக்கணும்ல, ஏன் நடத்தல? அப்ப போன எஸ்ஐஆர்ல போலி வாக்காளர் ஓட்டு போட்டான்றது நீயே ஏத்துக்கிற என்றால் மோடியினுடைய தேர்தல் வெற்றி என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. மோடி பதவி விலகிட்டு அதுக்கப்புறம் எஸ்ஐஆர் நடத்துங்கடா. நீங்க அவ்வளவு யோக்கியனா இருந்தா போன வருஷம் பண்ண வேண்டியதானே? இந்த பிஜேபி காரங்களை பார்த்து கேட்கிறேன், அதிமுகவை பார்த்து கேட்கின்றேன், ஏன் போன வருஷம் ஏன் பேசல? போன வருஷம் ஏன் எஸ்ஐஆர் பத்தி நீ கொண்டு வரதுக்கான எந்த முயற்சி செய்யல? சரி, 24 தேர்தல் முடிஞ்சது இல்ல, அது முடிஞ்ச அடுத்த ஒரு மாசத்துல நீ எஸ்ஐஆர் தமிழ்நாட்டுல ஆரம்பிச்சிருக்கணுமா இல்லையா? இத்தனை காலம் என்ன பண்ண? அன்பான தோழர்களே, இந்த போராட்டம் எஸ்ஐஆர் திட்டம் தொடங்கப்பட்டவுடன் மக்களிடத்திலே இந்த திட்டம் ஜனநாயக விரோதமானது, தமிழ்நாட்டினுடைய உரிமைக்காக போராடக்கூடிய நாங்களெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கைப்பாவையாக இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் கொண்டு வருகின்ற இந்த எஸ்ஐஆர் திட்டத்தை நாம் அனைவரும் எச்சரிக்கையாக அதை எதிர்த்து நிற்க வேண்டும் என்பதை சொல்லுகின்ற ஒரு வலிமையான குரலை எழுப்ப வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த போராட்டத்தை உடனடியாக நாங்கள் ஆரம்பித்தோம், அறிவித்தோம். நாங்கள் எதிர்பார்த்ததையும் கடந்து பல்வேறு அமைப்புகளினுடைய தலைமைகள், ஆளுமைகள் எங்களை தொடர்பு கொண்டு இந்த போராட்டத்தில் பங்கெடுப்பதற்கான ஆர்வத்தை வெளிப்படுத்தியது என்பது எங்களுக்கு பெரும் உற்சாகத்தை கொடுத்தது. அந்த வகையிலே இந்த போராட்டத்தை அவர்கள்தான் வலிமைப்படுத்தியிருக்கிறார்கள். நாங்கள் அனைவரும் ஒன்றுபட்டு நிற்கிறோம். இது ஒரு அடையாள போராட்டமாக, முதல் கட்ட குரலாக, ஒரு கழக குரலாக இன்றைக்கு நாங்கள் பதிவு செய்கின்றோம். ஒரு திங்கட்கிழமை, பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை வச்சாலே நம்ம தோழர்கள் வருவதற்கான பல சிரமங்கள் இருக்கின்றன. ஏனென்றால் கொரோனா காலத்திற்கு பின்பு 12 மணி நேர வேலை என்பது எல்லா இடத்திலும் இருக்கிறது, பொருளாதார நெருக்கடி இருக்கிறது. அதையெல்லாம் கடந்துதான் எல்லாரும் போராட்ட களத்துக்கு வர்றாங்க. அதிலும் திங்கட்கிழமை நீங்கள் போராட்டத்துக்கு வர வேண்டும் என்பது சாதாரண விஷயம் அல்ல. கொள்கை பிடிப்புள்ளவர்கள், மக்கள் மீது நம்பிக்கை உள்ளவர்கள், மக்கள் அரசியல் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் வருவார்கள் என்று நாங்கள் நம்பினோம். அந்த வகையில் பெருந்திரளாக திரண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை முதலில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் இதுபோல ஒரு சிறு கூட்டமாக, ஒரு சிறு குரலாக, பொறியாக எழுந்ததுதான் ஜல்லிக்கட்டு போராட்டமாக பெரும் தீயாக வளர்ந்து பாரதிய ஜனதா கட்சியை மண்டியிட வைத்தது.
மோடியை மண்டியிட வைத்தது. அதை மண்டியிட வைக்கக்கூடிய குரலை, போராட்டத்தை தமிழ்நாடு தான் நடத்துச்சு. இந்தியாவில் வேற யாரும் நடத்தல. தமிழர்கள் தான் மோடி என்கின்ற 56 இன்ச்சு எனக்கு இருக்குது, என்னை எவனும் அடக்க முடியாது என்று சொன்ன அந்த மோடியை முட்டி போட வைத்து தமிழர்களிடத்துல கெஞ்சுகின்ற ஒரு அரசியலை சாத்தியப்படுத்திய மண் தமிழர்களுடைய மண். அந்த மண்ணிலிருந்து இந்த குரல் எழுகிறது. SIR என்பதற்கு எதிராக நாங்கள் திரளுவோம் என்று நாங்கள் அன்றைக்கு ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்கு திரண்ட பொழுதெல்லாம் இதைத்தான் சொன்னார்கள். இதற்காக எப்படி இத்தனை பேர் வருவார் என்று சொன்னார்கள். லட்சக்கணக்கில் வந்தார்கள். இந்த மெரினா கடற்கரையில் மட்டும் கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் வந்தார்கள். அப்படியான ஒரு எழுச்சியான போராட்டம் நடத்த வேண்டிய தேவை ஏன் இருக்குது அப்படின்னா, இதுல குடியுரிமையை முற்றிலுமாக நமக்கு ரத்து செய்யக்கூடிய எல்லா சதித்திட்டமும் இதில் இருக்கிறது. இதைத்தான் அவர்கள் செய்கிறார்கள். இப்ப அவர் கொடுத்திருக்கக்கூடிய ஆவணத்துல நீங்க இந்த வாக்காளர் அட்டை வாங்குவதற்காக கொடுக்க வேண்டிய ஆவணங்கள்னு ஒரு 13 ஆவணங்களை பட்டியலிடுகிறார்கள். அதுல 12 ஆவணம் பார்த்தோம்னா நம்மளுடைய முகவரிக்கான ஆவணம், அடையாள அட்டை, பெற்றோர்களுடையது, அவர்களது பெற்றோர்களுடையது, இதெல்லாம் படிச்சுட்டு வர்றோம். சரி, இதெல்லாம் நம்மளுடைய ஆவணம் கொடுத்துட்டு வர்றோம். கடைசியா 13வதாக ஒன்று சேர்த்திருக்கிறான். என்னன்னா, பீகாரினுடைய SIRல உன் பேர் இல்லை அப்படிங்கிற பீகார் SIR எக்ஸ்ட்ராக்டை எதுக்குடா சேர்த்தணுன்ற கேள்வி இப்ப கேட்கிறோம் நாங்க. 13வது ஆவணமாக பீகாரினுடைய தேர்தல் பட்டியலில் உன்னுடைய பேர் இருக்கா இல்லையா என்கின்ற விவரத்தை நீ கொடுத்து உன்னுடைய பெயரை இதுல இணைத்துக் கொள்ளலாம் என்று தேர்தல் ஆணையம் எதற்காக கொடுத்திருக்கிறது? SIRக்கான அந்த பதிவுக்கான அந்த விவரங்களிலே பீகாரினுடைய SIR எக்ஸ்ட்ராக்டை நான் எதுக்குடா சேர்த்தணும் அப்படின்னா, இது யாருக்கானது? பீகார்ல இருக்கக்கூடிய தேர்தல் பட்டியலிலே, வாக்காளர் பட்டியலில் ஒருத்தன் பேர் இல்லைன்னா அது ஆதாரமா? அது எப்படி ஆதாரமாகும்? இது எதுக்கு சேர்த்த? இது வரைக்கும் முறையாக இது குறித்து இங்க தேர்தல் ஆணையர் பதில் சொல்லல. நீங்க பிஜேபியுடைய எல்லா திட்டத்தையும் எடுத்து பார்ப்போம். முதல்ல என்ன சொன்னானுங்க? ஆதார் அட்டை வாங்கினாதான் உனக்கு எல்லா சலுகையும் சொன்னாங்க. என்னாச்சு? சலுகைகள் போயிருச்சு. எல்லாருக்கும் ஆதார் அட்டையை கொடுத்து வாங்கி எல்லாத்தினுடைய ஆதார் அட்டையையும் வங்கியிலிருந்து எல்லா இடத்திலையும் இணைச்சு அந்த ஆதார் விவரங்கள் பொதுவெளியில வரக்கூடிய அளவுக்கு மோசமா வச்சிருந்தானுங்க. அதற்கடுத்து என்ன பண்ணாங்க? ரேஷன் கார்டுல இந்த அட்டை அந்த அட்டை வாங்குனா கடைசியில எந்த அட்டைக்குமான முறையான பொருள்கள் வழங்கப்படவே இல்லை. கேஸுக்கு உன்னுடைய கேஸுக்கான உரிமையெல்லாம் நீ அந்த மானியத்தெல்லாம் நீ கையில கொடுன்னு சொன்னா, அரசாங்கத்தில் ஒப்படைன்னு சொன்னா, கடைசியில் என்னாச்சு? கேஸ் விலை 400 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய் எட்டிருச்சு. இதே போலதான் கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன்னு சொன்னானுங்க. இன்னைக்கு என்ன, கருப்பு பணம் பதுக்கி வைத்திருக்கிறார்கள், ஆகவே நாங்கள் அமலாக்கத்துறை அனுப்புறோம்னு சொல்லி ஊடு ஊட அனுப்பிட்டு இருக்கிறான். உன் கருப்பு பண ஒழிப்பு என்ன ஆச்சு என்கின்ற கேள்வி நம்ம எழுப்புறோம். அதற்கடுத்து என்ன சொன்னா, GST வந்ததுன்னா தொழிலாம் வளரும்னு சொன்னான். GST வந்த பிறகு தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான நிறுவனங்கள் இழுத்து மூடப்படுகின்றன, இன்றைக்கும் மூடப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. யார் கேட்கிறது? இப்படி தொடர்ச்சியாக ஒவ்வொன்றாக செய்து வருகிறார்கள். நாங்கள் தெளிவாக சொல்கிறோம், இது குடியுரிமையை உறுதி செய்வதற்காகத்தான் இவர்கள் இந்த வழியை எடுத்திருக்கிறார்கள். குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிராக இஸ்லாமியர்கள் போராடிய பொழுது நாங்கள் அப்பொழுது மே 14 சொன்னோம், இது இஸ்லாமியர்களுக்கான மட்டும் பிரச்சனையாக நீங்க பாத்திராதீங்க, இது ஒட்டுமொத்த மக்களுக்குடைய பிரச்சனை. இஸ்லாமியர்கள் புரிந்திருக்கிறார்கள், வீதிக்கு வந்திருக்கிறார்கள், போராடுகிறார்கள். அனைத்து மக்களும் வீதிக்கு வர வேண்டும் என்று அன்றைக்கு நாங்கள் சொன்னோம். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய சதித்திட்டங்களை புரிந்து கொண்ட மக்களாக இஸ்லாமிய மக்கள் முதல் கட்ட போராட்டத்தை அறிவிக்கிறார்கள். அனைவரும் இணைய வேண்டிய பொறுப்பு எல்லோருக்கும் இருக்கிறது. இது இஸ்லாமியர்கள் இந்துக்களுக்கான பிரச்சனை அல்ல, ஒட்டுமொத்த குடிமக்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்குமான பிரச்சனை, நமக்கும் பிஜேபிக்குமான சிக்கல், நமக்கும் RSSக்குமான சண்டை. இந்த சண்டையில இவர்களை தோர்த்தடித்து நாம் விரட்ட வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. ஆக இவ்வளவு நுணுக்கமா இவ்வளவு டாக்குமெண்ட்டை வச்சு அவ்வளவு யோக்கியமான அரசாங்கமாடா நீங்க நடத்துறீங்க நம்ம கேட்க வேண்டியிருக்கிறது. ஆக அன்பானவர்களே, இந்த தேர்தல் ஆணையம் என்பது மோசடியான ஆணையம். எல்லாரும் SIR-க்கான விவரங்களை பதிவு செய்ய வேண்டும் என்று தோழர்கள் பதிவு செய்தார்கள். ஏனென்றால் அவர்கள் மோசடி செய்வதற்கு நாம் வாய்ப்பு கொடுத்து விடக்கூடாது என்பது நமக்கு மாற்று கருத்தே இல்லை. ஆனா ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோ, ஜனவரி மாசம் இவனுங்க பட்டியல் போடுறப்போ நம்ம பேர் இல்லைன்னா தமிழ்நாட்டில் தேர்தல் நடக்கக்கூடாது சொல்லிட்டாங்க. தமிழ்நாட்டில் தேர்தல் ஆணையர் எவனும் இங்க வந்துடக்கூடாது. தமிழ்நாட்டில் தேர்தல் ஆணையர் டெல்லியில இருந்து எவனும் தமிழ்நாட்டில் இறங்கி விடக்கூடாது. அங்க லட்சம் பேர், 10 லட்சம் பேர், 20 லட்சம் பேர் முறையான கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் எங்களது பெயர்கள் நீக்கப்படும் என்றால் தமிழ்நாட்டில் தேர்தல் ஆணையம் தேவையில்லை என்கின்ற முடிவை நாங்கள் எடுக்க வேண்டியிருக்கும். நாங்க பாத்துக்கிறோம் எங்களை யார் ஆள்றது என்பதை. நீ டெல்லிக்காரன் வந்து எங்கள் தேர்தல் நடத்தி எங்களுடைய தலைமையை யார் என்பதை முடிவு செய்வதற்கான எந்த யோக்கியதையும் எந்த டெல்லிக்காரனுக்கும் நாங்கள் தர முடியாது. ஏன் தரணும்? எங்களுக்கு தெரியாது எங்களை யார் ஆளணும்ன்றது, எங்களுக்கு தெரியாது தேர்தல் எப்படி நடத்தணும்னு. நீ யாரு முதல்ல? ஏன் போன வருஷம் தானே நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது, அன்னைக்கு SIR நீ நடத்திருக்கணும்ல, அதற்கு முன்னாடி நடத்திருக்கணும்ல, ஏன் நடத்தல? அப்ப போன SIRல போலி வாக்காளர் ஓட்டு போட்டான்றது நீயே ஏத்துக்கிற என்றால் மோடியினுடைய தேர்தல் வெற்றி என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. மோடி பதவி விலகிட்டு அதுக்கப்புறம் SIR நடத்துங்கடா. நீங்க அவ்வளவு யோக்கியனா இருந்தா நீ போன வருஷம் பண்ண வேண்டியதானே? இந்த பிஜேபி காரங்களை பார்த்து கேட்கிறேன், அதிமுகவை பார்த்து கேட்கின்றேன், ஏன் போன வருஷம் ஏன் பேசல? போன வருஷம் ஏன் SIR பத்தி நீ கொண்டு வரதுக்கான எந்த முயற்சி செய்யல? சரி, 24 தேர்தல் முடிஞ்சது இல்ல, அது முடிஞ்சு அடுத்த ஒரு மாசத்துல நீ SIR தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சிருக்கணுமா இல்லையா? இத்தனை காலம் என்ன பண்ண? உனக்கு தேவையான தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுப்பதற்குரிய வகையில நீ அரசியல் சாசனத்தில் மாற்றத்தை கொண்டு வந்து அதற்கேற்ப உனக்கான ஜால்ராவை தேர்தல் ஆணையராக அமித்ஷா மாற்றிய பிறகு SIR கொண்டு வந்து எங்கள் மீது திணிக்கிறேன்னா நாங்கள் பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியாது. எலெக்ஷன் கமிஷன்ங்கிறது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி, இண்டிபெண்டன்ட் அத்தாரிட்டி. அந்த இண்டிபெண்டன்ட் அத்தாரிட்டிக்கு கான்ஸ்டிடியூஷனை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. அதை செய்யவில்லை என்றால் அந்த அத்தாரிட்டிக்கான எந்த மரியாதையையும் எந்த தமிழனும் தர வேண்டியதில்லை. ஏன் தரணும்? எதுக்கு நீங்க எலெக்ஷன் நடத்தணும்? உன்னை யார் கேட்டா? நீ போன வருஷம் இதை பத்தி பேசல, நீ செலக்ட் ஆகி நீ எலெக்ட் ஆகி நீ தான். நான் நரேந்திர மோடி பத்தி சொல்லணும், அதான் சொல்லணும். அயோத்தியால தோத்து போனால் தானே நீ? அதானே அயோத்தியால தேர்தலுடைய முடிவுகள்ல ஏன் அந்த தேர்தல் அறிவிப்பு என்பது தடுத்து நிறுத்தப்பட்டது. 2 மணி நேரம் எந்த தகவலும் வராமல் போனது. எத்தனை பேர் கேள்வி எழுப்பினாங்க? என்றைக்காவது பிஜேபி பதில் சொன்னதா? உத்தரப்பிரதேசத்திலேயே மிக பெரும் தோல்வியை தழுவிய பாரதிய ஜனதா கட்சி முழித்துக் கொண்டு உடனடியாக அந்த SIR திட்டத்தின் மூலமாக இந்தியா முழுவதும் இந்த திருட்டுத்தனமான வேலையை, அழிப்பு வேலையை செய்கிறார்கள். ஆகவே அதற்கு எதிரான போராட்டத்தை நாம் நடத்தணும். அதனால சொல்றது என்னன்னா, அன்பான தமிழர்களே, பிராக்டிக்கலான பிரச்சனை இருக்கிறது. இந்த ஆவணத்தை எல்லாம் ஃபைல் பண்ண முடியாது. இது வந்து பாஸ்போர்ட் அப்ளை பண்றதை விட மோசமா இருக்குது. பாஸ்போர்ட் அப்ளை பண்றதை விட மோசமாக இருக்கிறது. விசா அப்ளை பண்றதை விட மோசமாக இருக்கிறது. அதுக்கே 1000 நாள் ஆகுது இவங்களுக்கு வந்து எல்லாத்தையும் சரிபார்ப்பதற்கு. ஒரு மாத காலத்திற்குள்ளாக 6 கோடி பேரினுடைய தகவலை எல்லாம் இவர்களால் சரிபார்த்து விட முடியாது. இதை நம்பி ஏமாந்து விடக்கூடாது. நாம் தேர்தல் ஆணையத்துக்கு எச்சரிக்கை செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, நாம் மக்களை திரட்டணும். தேர்தல் இறுதிப்பட்டியல் வெளியிடும் பொழுது நமது பெயரெல்லாம் இல்லை என்றால் இவங்கிட்டவே மனு எல்லாம் போட்டுட்டு இருக்கக்கூடாது. எல்லாரும் மெரினாக்கு கிளம்பி வருவோம். ஜல்லிக்கட்டுல இவங்களுக்கு எப்படி தண்ணி காட்டணுமோ அதே போன்ற ஒரு போராட்டத்தை தமிழ்நாடு தழுவி நாம் திரட்ட வேண்டும். அப்படி நடத்தினா லட்சக்கணக்கான பேர் வீதியில் வந்து உட்கார்ந்தாதான் இவங்களை விரட்டுவதற்கும் இவர்களோட திருட்டுத்தனத்தை ஒழித்து கட்டுவதற்குமான வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்கும். தேர்தல் ஆணையங்கிற ஒரு கான்ஸ்டிடியூஷன் அத்தாரிட்டினா முறையாக அக்கௌண்டபிளா செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலைக்கும் ஒரு அக்கௌண்டபிலிட்டி இருக்கணும். இது வரைக்கும் அக்கௌண்டபிலிட்டி இல்லை. கர்நாடக தேர்தல் நீ செய்த அந்த தில்லுமுள்ளுகள் 1 லட்சம் வாக்கு ஏன் ஒரு தொகுதியில வந்ததுன்னு இது வரைக்கும் பதில் சொல்லல. ஹரியானாவில் 8ல 1 வாக்கு திருட்டு வாக்குன்னு சொன்னதுக்கு இதுவரைக்கும் தேர்தல் ஆணையத்திலிருந்து பதில் இல்லை. பீகாரில் 35 லட்சம், 40 லட்சம், 60 லட்சம் என்று வாக்காளர் நீக்கப்பட்டதற்கு எந்த பதிலும் சொல்லலைன்னா நாங்க கேட்கறதுக்கு பதில் சொல்றதுக்கு தான் தேர்தல் ஆணையருக்கு சம்பளமும் நாங்க சோறும் போடுறோமே ஒழிய நீ பிஜேபிக்கு வாலாட்டுறதுக்காக நாங்க உங்களை அங்க வைக்கிறேன். அப்படி நீ பிஜேபிக்கு தான் வாலாட்டிட்டு இருந்தனா எந்த தேர்தல் ஆணையரும் தமிழ்நாட்டுக்குள்ள வரக்கூடாது. அதை தமிழர்கள் முடிவு செய்ய வேண்டும். அதிமுக இதுல தமிழனோடு சேர்ந்து நிற்கவில்லை என்றால் அந்த கட்சி தனிமைப்பட்டு போகும். அந்த கட்சியை ஒழித்து கட்டக்கூடிய வேலையை வேறு யாரும் செய்ய வேண்டியதில்லை. அந்த கட்சியுடைய தலைவர் செய்து கொண்டிருக்கிறார். அந்த கட்சியின் தலைவர் தான் செய்து கொண்டிருக்கிறார். இந்த பிரச்சனைங்கிறது கட்சி கடந்த பிரச்சனைங்க. இதுல திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய தோழர்களும் இருக்கிறார்கள், திமுக கூட்டணியில் இணையாத தோழர்களும் இருக்கிறார்கள், அதுக்கு எதிரான கூட்டணியில் இருக்கக்கூடிய தோழர்களும் வருகிறார்கள். ஆனால் நாம் அனைவருமே அடிப்படை குடியுரிமை பிரச்சனை, வாக்குரிமை பிரச்சனை பத்தி பேசுறோம். இது கட்சி பிரச்சனை இல்லை. இந்த போராட்டத்தில் எல்லா கட்சியும் இறங்கணும். நாம் தமிழர் கட்சி இறங்கணும். ஈழம் ஈழம் என்று சொல்லி 16 வருடமாக ஏமாற்றியது போதும். உனக்கு ஓட்டு விழுகாது, இப்ப நீ இறங்கு. அதே போலத்தான் விஜய், நடிகர் விஜய், நீங்க அறிக்கை ஓட்டுலாம் பத்தாது சார். நாங்களெல்லாம் கிளம்பி உங்க வீட்டுக்கு வந்து ஓட்டு போட முடியாது, நீங்க வீதிக்கு வந்தாகணும். நாங்களா வந்து உங்க வீட்டுக்கு வந்து ஓட்டு போட முடியும் எல்லாத்துக்கும். நீங்க வீதிக்கு வந்து உங்க கட்சிக்காரரை இறங்கி அரசியலாக்கி வீதியில இறக்கி நிறுத்துங்க. எஸ்ஐஆருக்கு அறிக்கை போட்டா போதுமா? இது எஸ்ஐஆர் பிரச்சனை என்பது தமிழனுடைய அடிப்படை வாக்குரிமை பிரச்சனை. அதற்கு எதிரான இந்த முற்றுகை போராட்டம் என்பது ஒரு தொடக்க புள்ளி. இதுல இத்தனை அமைப்பு தோழர்கள், ஆளுமைகள் பங்கேற்றிருக்கிறார்கள். இது பெரும் நம்பிக்கையை கொடுக்கிறது. இது அடையாள போராட்டமாக இல்லாமல் இனி வரும் 2-3 மாதங்கள் நமக்கும் தேர்தல் ஆணையத்துக்கு தான் பஞ்சாயத்து.
அவங்க ஒழுங்கா வேலை பார்க்கறத நாம் கவனிக்க போகின்றோம். ஏன்னா நாம தான் அவங்களுக்கு சம்பளம் தர்றோம், நம்ம தான் அவங்களுக்கு சம்பளம் தர்றோம். அவர்கள் ஒழுங்காக முறையாக வேலை செய்கிறார்கள் என்பதை கவனித்து இறுதி தேர்தல் வாக்காளர் பட்டியல் வெளியிடும் பொழுது அதில் தமிழர்கள் வஞ்சிக்கப்பட்டால் தமிழ்நாட்டில் தேர்தல் ஆணையம் இயங்க முடியாமல் முடக்கப்படுகின்ற வகையில் பெருந்திரளாக தமிழர்கள் வீதியில திரண்டு நிற்க வேண்டும். அந்த வகையில் தான் இந்த சதிகளை எல்லாம் முறியடித்த முடியும். ஆக தோழர்களை, நாம் முற்றுகை போராட்டத்தை தொடங்குவோம். அரங்கத்தில் இருபுறத்திலும் இருக்கக்கூடிய தோழர்கள் முன்பாக நான்கு நான்கு பேராக அணிகளாக திரண்டு நிற்கும்படி நான் கேட்டுக்கொள்கின்றேன். முற்றுகை போராட்டத்தை தொடங்குவோம். இங்கே தலைமை தேர்தல் ஆணையர் இருக்கக்கூடிய இந்த தலைமைச் செயலகத்தை நோக்கியான ஒரு முற்றுகை போராட்டமாக நாம் திரண்டெழுவோம்.